பணப்பிரச்சனை நிரந்தரமாக தீர தேவன் விரும்பும் பணத்தை பற்றிய 5 சத்தியங்கள். கையில் பணம் இருக்கும்போது சந்தோஷமாயிருக்கிறது, இல்லாவிட்டால் கஷ்டமாயிருக்கிறது. ஒரு கிறிஸ்தவன் பணத்தை குறித்து எப்படி சிந்திக்க வேண்டும்? பணத்தை சம்பாதிப்பதும் சேமிப்பதும் மட்டும் போதுமா? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்று தேவ வார்த்தை நமக்கு போதிக்கிறது. ஆனால் அதே வேளையில் நாம் ஊழியக்காரர்களாக இருந்து தேவன் நமக்கு கொடுத்த பணத்தை விவேகமாக நிர்வகிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார். நம்முடைய நிதி பொறுப்புகளை தேவனின் பார்வையில் சரியாக நிர்வகிக்க உதவும் 5 அடிப்படை உண்மைகளை இன்று நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். உண்மை 1: எல்லாவற்றின் உரிமையாளர் தேவனே. நம்முடைய பணம், வீடு, வேலை, திறமைகள் எல்லாமே அவருடையதுதான். நாம் வெறும் பொறுப்பாளர்கள். நாம் சம்பாதித்ததெல்லாம் கர்த்தர் கொடுத்த கிருபை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நான் உமக்காக இதை பயன்படுத்துகிறேன் என்று ஒப்புக்கொடுங்கள். உரிமையாளரின் விருப்பப்படி செயல்படுவோம். உண்மை 2: முதல் பலனை அவருக்கு கொடுங்கள். நம்முடைய வருமானத்தில் 10ல் 1 பங்கை, தசமபாகம், கர்த்தருக்கு கொடுப்பது வெறும் விதி அல்ல. அது நம்முடைய நம்பிக்கையின் வெளிப்பாடு. அவர் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார் என்ற விசுவாசம் அது. உங்கள் மாத வருமானம் வந்தவுடன் மற்ற செலவுகளுக்கு முன் அவருடைய பங்கை முதல் பழமாக எடுத்து வையுங்கள். கொடுப்பதை பழக்கமாக்குங்கள். உண்மை 3: கடன் வேண்டாம், சேமிப்பு அவசியம். கடன்பட்டவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அவசியமானால் தவிர கடன்களை தவிர்ப்பதே ஞானம். தேவ வார்த்தை அறிவுறுத்துகிறது. எறும்பு போல எதிர்காலத்திற்காகச் சேமியுங்கள். உங்களால் முடிந்த ஒரு சிறிய தொகையை ஒவ்வொரு மாதமும் எதிர்காலத்திற்காகச் சேமிக்கத் தொடங்குங்கள். தேவையில்லாத ஆடம்பரக் கடன்களை தவிருங்கள். உண்மை 4: தாராள மனப்பான்மையுடன் இருங்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது அது தேவனுக்கே செய்வது போல. நாம் விதைத்தால் மட்டுமே அறுக்க முடியும். தாராளமாக கொடுக்கும்போது தேவன் தாராளமாக நமக்கு திருப்பித் தருவார். உங்கள் குடும்பத்தினர், சபை ஊழியங்கள், ஏழைகள் என்று திட்டமிட்டு உதவி செய்யுங்கள். கொடுக்கும் கரம் உயரும். உண்மை 5: பணத்தை அல்ல, தேவனை நம்புங்கள். பணத்தை நம்பினால் ஏமாற்றம் நிச்சயம். பணத்தை நம்புவதை விட பணம் அருளும் தேவனை நம்புவதே உண்மையான ஆசீர்வாதம். பணம் ஒரு கருவி மட்டுமே, அதுவே நம்முடைய பாதுகாப்பு அல்ல. உங்கள் வருமானம், முதலீடு எதுவாக இருந்தாலும் உங்கள் பாதுகாப்பு கர்த்தருக்குள் தான் உள்ளது என்பதை ஒருபோதும் மறக்காதீர்கள். தேவனே உரிமையாளர். முதல் பலனை கொடுங்கள். கடனை தவிர்த்துச் சேமியுங்கள். தாராளமாய்க் கொடுங்கள். பணத்தை அல்ல, தேவனை நம்புங்கள். இந்த 5 உண்மைகளை மறக்காதீர்கள். இந்த மாதம் உங்கள் செலவுகளை ஒரு நோட்டில் எழுதுங்கள். தேவனுடைய பங்கு, சேமிப்பு, செலவு என்று பிரித்து பழகுங்கள். உங்கள் நிதி முடிவுகளில் கர்த்தர் ஞானத்தை அருளி நீங்கள் எப்போதும் எஜமானாயிருக்கவும் கடனுக்கு அடிமையாகாமல் இருக்கவும் உங்களுக்கு பலம் உண்டாகட்டும். ஆமென்.